வணக்கம். இதில் வந்துட்டு நம்ம அந்த திரௌபதி அம்மன் தான் நம்ம பார்க்க போகிறோம். திரௌபதி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் வந்துட்டு கிராமந்தான். எங்கள் அது வந்து திண்டிவனம் பக்கத்தில் ஒரு கிராமந்தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மனுக்கு வந்துட்டு இந்த தீமிதி விழாலாம் வந்துட்டு வந்து நடத்துவாங்க, சரிங்களா? அப்போது எப்படி வந்துட்டு வந்து திரௌபதி வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாமியாக அவங்க மாறினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கும் பொழுது, அவங்க வந்துட்டு பாண்டவர்கள் ஐவருக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு மனைவியாக வந்துட்டு வாழ்ந்தாங்க. இங்கே அவங்க அந்த காட்டுக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க அந்த அப்போது வந்து பார்த்திங்கன்னா தர்மருக்கு மட்டும்தான் வந்துட்டு கல்யாணம் ஆகிருக்கு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு உடல் தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காக குந்தி தேவி, குந்தி அம்மா பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்துட்டு அந்த திரௌபதியை வந்துட்டு நீ வந்துட்டு, ஏன்னா மனிதர்களுடைய தேவைங்கிறதுங்கிறது பார்த்திங்கன்னா அது வந்துட்டு ஒரு நியாயமான விஷயம், சரிங்களா? நியாயமான விஷயம். அதனால் அதை நம்ம வந்துட்டு வேறு ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அந்த இந்த ஒரு ஏஜ் இருக்குது இல்லையா? அந்த ஏஜ் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த அம்மா அப்போது அவங்க வந்துட்டு எப்படி வந்துட்டு அப்போ ஐந்து பேர் கூடயும் அவங்க வந்துட்டு வாழ்க்கையை வந்துட்டு நடத்துனாங்க அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது, ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க வந்துட்டு ஒருத்தர் கூட அவங்க வந்துட்டு அந்த குடும்பம் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அப்போது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மாதிரி அவங்க வந்துட்டு 5 பேர் கூடயே அவங்க வந்துட்டு அந்த வாழ்க்கை வந்துட்டு நடத்தியிருக்காங்க. இதில் கவனிக்கப்பட வேண்டியது வந்துட்டு என்ன அப்படின்னா, இப்போது திரௌபதி அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு தர்மருடைய ஒய்ஃப் இல்லையா? அப்போது மீதி இருக்கவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்னி முறையாக ஆகுது இல்லையா அவங்களுக்கு. அப்போது இது எப்படி வந்துட்டு சாத்தியமாச்சு? அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பழி பாவமும் சேராமல், எந்த ஒரு தவறும் வந்துட்டு அங்கே வந்துட்டு நேராமல் அவங்க வந்துட்டு அந்த அந்த ஒரு இல்லற வாழ்க்கையை அவங்க அந்த 5 பேர் கூடயே அவங்க வந்துட்டு வந்து கழிச்சாங்க அப்படின்ட்டு நம்ம யோசிக்கும் பொழுது, இதில் முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது என்னென்னா மனம், சரிங்களா? மனம், மனக்கட்டுப்பாடு, சரிங்களா? மனம், மனதை ஆள்பவன் தான் மனிதன், சரியா? மனதை ஆள தெரிந்தவன் தான் மனிதன், சரிங்களா? அப்போது அந்த மன கட்டுப்பாடு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த இருந்துச்சு. யாருக்கு?
அந்த காலத்தில் இருக்கக்கூடிய நம்ம நிறைய பேர் நான் வந்து இந்த மாதிரி நம்ம வாழும்போது கூட நம்ம கூட இருக்கிறவங்கள கூட நம்ம பார்த்துருக்கோம். என்ன இந்த மன கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த லேடிஸ் கிட்ட, அந்த பெண்கள் கிட்ட அந்த மன கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப அது அதிகமாக இருக்கும். அப்போது அவங்க மனதளவில் அவங்க வந்து ஒரு ஒழுக்கமாக மன ஒழுக்கத்தில் அவங்க வந்துட்டு இருந்திருக்காங்க. சரிங்களா? அங்கே கூட இருக்கிற அத்தனை பேருமே, யார் பாண்டவர்கள் அத்தனை பேருமே அந்த மன ஒழுக்கத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணதுனால தான் நம்ம இத்தனை வருஷம் வரைக்குமே நம்ம அவங்க வந்து அவங்கள நம்ம வந்து மதிக்கிறோம், இல்லைம்மா மதிக்கிறோம். அவங்கள வந்துட்டு ஒரு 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 உயர்வாக நம்ம வந்துட்டு நினச்சி பேசுகிறது. சரிங்களா? அப்போது இதில் நமக்கு முக்கியமானதை நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா அந்த மன ஒழுக்கம், மன கட்டுப்பாடு. சரிங்களா? இது இந்த மாதிரி இந்த குணம் வந்துட்டு இருக்கவங்க கடவுளாக பார்க்கப்படுறாங்க. ஏன்னா இது வந்து கடினமான விஷயம் இல்லையா? கடினமான விஷயம். மனதை நம்ம வந்து கட்டுப்படுத்திட்டா போதுங்க. இந்த உலகத்தில் நம்ம வேற வேற என்ன சொல்கிறது, வேற செய்ய முடியாத விஷயத்தை கூட செய்திடலாம். ஆனால் இந்த மனதை நம்ம கட்டுப்படுத்துறது தான் வந்து பல வந்து முனிவர்களுக்குமே வந்துட்டு ஒரு நடக்காத விஷயமா வந்துட்டு இருந்திருக்கும். அப்போது அந்த மன ஒழுக்கம் வந்துட்டு இருக்கவங்கள கடவுளாக இந்த உலகத்தால் பார்க்கப்படுறாங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாருமே கடவுளாக மாறணும் அப்படின்னா நம்ம இந்த மன ஒழுக்கத்தை வந்து வாழ்க்கை முழுக்க நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? நன்றி.